திருச்சி செங்குளம் காலனி அருள்மிகு செல்வமுத்து விநாயகர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது திருச்சி மன்னார்புரம் செங்குளம் காலனி அரசு அலுவலக குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு செல்வமுத்து விநாயகர் ஆலய ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது முன்னதாக திருச்சி காவிரி ஆறு அம்மா மண்டப படித்துறையிலிருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டு கோவில் முன்பாக அமைக்கப்பட்டிருந்த யாகசாலையில் மகா கணபதி ஹோமத்துடன் சிறப்பு பூஜை தொடங்கியது அதனைத் தொடர்ந்து மாலை விக்னேஸ்வர பூஜை கும்ப அலங்காரம் பிரதான மூர்த்தி கலாகரண பிரதான மூர்த்தி கலாகரஷனத்துடன் முதல் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து இன்று காலை மகா கணபதி பூஜையுடன் இரண்டாம் கால யாக பூஜை மண்டப பூஜை யாத்ரா தானத்துடன் ஆலய கலசங்கள் புறப்பாடு நடைபெற்று அருள்மிகு செல்வமுத்து அருள்மிகு செல்வமுத்து விநாயகர் ஆலய கலசங்களுக்கு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது இவ்விழாவில் செங்குளம் காலனி அரசு அலுவலக குடியிருப்பு பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் பக்தர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு விநாயகரின் அருள் ஆசி பெற்றனர் மேலும் இதை முன்னிட்டு பக்தர்களுக்கு மாபெரும் அன்னதானமும் வழங்கப்பட்டது